மாடலிங் துறையிலிருந்து சினிமாவிற்கு நடிக்க வந்தவர்தான் நடிகை sanjana nadarajan. இவர் 2014ஆம் ஆண்டில் நெருங்கி வா முத்தமிடாதே என்ற படத்தில் நடித்து அறிமுகமானார். தொடர்ந்து தனுஷ் நடித்த ஜகமே தந்திரம் என்ற படத்தில் sanjana nadarajan நடித்திருந்தார். ஆனால் இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாக தனுஷுக்கு அமைந்தது. தொடர்ந்து சார்பட்டா பரம்பரை என்ற இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் ஆர்யா நடித்த இந்த படத்திலும் sanjana nadarajan நடிப்பு பலத்த வரவேற்பு பெற்றது. தொடர்ந்து இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் ஜிகர்தண்டா XX என்ற படத்தில் பைங்கிளி என்ற கேரக்டரில் sanjana nadarajan நடித்திருந்தார். இந்த படத்தில் இவரது நேர்த்தியான நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல பலத்த பாராட்டை பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து படங்களில் நடிக்க sanjana nadarajanுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் எதுவும் வரவில்லை. சஞ்சனா பார்ப்பதற்கு இளமையான தோற்றத்தில் மிக அழகாக இருந்தாலும் திறமையான நடிப்பை வெளிப்படுத்தினாலும் நல்ல படங்கள் நல்ல கேரக்டர் என அமைந்தால் மட்டும் அவரால் தொடர்ந்து பல படங்களில் நடித்து சினிமாவில் முன்னணி நடிகையாக மாறியிருக்க முடியும். குறிப்பாக முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து அந்த படங்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய இடம் கிடைக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக sanjana nadarajanுக்கு அது போன்ற வாய்ப்புகள் அமையவே இல்லை. ஆனால் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் sanjana nadarajan தொடர்ந்து தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களையும் குத்தாட்ட வீடியோக்களையும் சமூக வலைத்தள பக்கங்களில் பதிவிட்டு ரசிகர்களை தொடர்ந்து குஷிப்படுத்தி வருகிறார். தனது வாலிப்பான உடலின் அந்தரங்க பாகங்களை கவர்ச்சியில் தூக்கலாக காட்டும் தாராளமான புகைப்படங்களை அவர் வெளியிட்டு ரசிகர்களை சூடேற்றி விடுகிறார் சஞ்சனா. சமீபத்தில் 2000 ஓட்டைகளுடன் அவர் பனியன் ஒன்றை அணிந்து கொண்டு கடற்கரை ஓரத்தில் சுற்றித் திரியும் புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் பயங்கர வைரலாகி வருகிறது. சினிமா நடிகைகள் என்றாலே ஒரு கட்டத்துக்கு பிறகு கவர்ச்சி காட்டி தான் பிழைப்பு நடத்தி கொள்ள முடியும் என்ற கவலையும் நினைப்பும் அளவுக்கு சஞ்சனாவுக்கு இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றன. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.